ஹாய் உங்களுக்கு எல்லாருக்கும் காலை வணக்கம். டாப் டச் வீடியோ போட சொன்னீங்கல்ல, இந்த டாப் டச் சாக்லேட் வீடியோ இங்கே பாருங்க. சுப்பிரமணியர் கோயில் நேரு கீழே இந்த ஸ்டெப் இறங்கி வந்தீங்கன்னா முன்னாடி டாப் டச் இங்கே இருக்குது. என்ட்ரன்ஸ்லேயே இது இருக்குது. பர்ஸு முன்னாடி பர்ஸு நிறைய வச்சுருக்காங்க. பர்ஸு, வாட்சு, முன்னாடி சாக்லேட்டு, வாட்சஸ் அமுத்துங்க. அதுக்கு அடுத்தது இந்த வாட்சஸ் நிறையா இருக்குது பாருங்க. அது
இங்க பாருங்க, இங்க பாருங்க மாமா, காட்டுங்க.
அப்புறம் கேக் வெரைட்டிஸு, பிறந்தநாள் கேக் எல்லாமே இங்கே இருக்குது. அதே போல் கூல்ட்ரிங்க்ஸு இதெல்லாம் இருக்குது. குழந்தைகளுக்கு வந்து டாய்ஸு நிறைய டாய்ஸ் இருக்குது பாருங்க, எல்லாம் இருக்குது. இந்த சைடு இருக்குது கண்ணாடி, வீட்டுக்கு தேவையான கண்ணாடி டம்ளர்ஸு, கண்ணாடி டம்ளர் நிறையா இருக்குது பாருங்க. கண்ணாடி டம்ளர்லாம் நிறைய இருக்குது. அப்புறம் ஃபோட்டோஸு நிறையா, சாமி படங்கள்லாம் இருக்குது. அப்புறம் கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கு கிஃப்டெல்லாம் நிறையா இருக்குது. இங்கே வந்து எல்லாமே எடுத்துக்கலாம்.
இங்க பாருங்க மாமா, மாமா,
அதில் பவுல் அதெல்லாம் இருக்குது. அங்கே அங்கேருந்து வீட்டு விட்டு.
மாமா, இதை பாருங்க
அப்புறம்
மாமா, இதை காட்டுங்க மாமா.
இதில் நரம்பு கூடை, இதில் மரத்தில் பெரம்பு இதெல்லாம் செய்கிறது இந்த கூடைகள் அது இருக்குது.
இங்க பாருங்க, ஹார்ட் பீட்.
ஸ்கிப் பண்ணி வண்டி, குழந்தைகளுக்கு தேவையான விளையாட்டு வண்டிங்க இதான் நிறையா இருக்கு பாருங்க. அது இங்கே சிப்ஸ் ஐட்டம் நிறையா இருக்குது, நல்லா இருக்குது. இதெல்லாம் நேந்திர சிப்ஸு, இதெல்லாம் வாழைக்காய் சிப்ஸு, இது நல்லாயிருக்கும். டேட்ஸு அது நல்லாயிருக்கும். வால்பாறைக்கு வந்தீங்கன்னா எல்லாம் நிறைய வாங்கிட்டு போவாங்க. எல்லாமே நல்ல பொருளாக தான் இருக்கும், எதுவுமே கெட்ட பொருள். அதே போல் சாக்லேட் வெரைட்டி நிறையா இருக்குது. கேட்டிங்களா? சாக்லேட் வெரைட்டி நிறையா இருக்கும். வாங்க, வந்து எல்லாம் வாங்கிட்டு போங்க. கலர் மீன் வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம். இது எல்லாமே வெரைட்டி வெரைட்டி மீன் இருக்குது. மீனில் நீங்கள் வாங்கிட்டு போங்க. பவுல்லையே தர்றாங்க உங்களுக்கு, சின்ன குட்டி குட்டி பவுல்லையே தர்றாங்க. இங்கே பாருங்க, இது குட்டி பவுலில் பார்த்தீங்களா? மீனை வாங்கி நீங்கள் வச்சு கொடுத்து போகலாம். அதே போல் குட்டி குட்டி இதெல்லாம் கொடுப்பாங்க. இதுலேயுமே நீங்கள் வாங்கிக்கலாம். தண்ணி ஊற்றி எல்லாம் வச்சுருக்காங்க, நீங்கள் வாங்கிட்டு போகலாம்.
எல்லாம் valparai க்கு வாங்க, சரியா? அதுக்கப்புறம் வந்து சுப்பிரமணியர் கோயிலுக்கு ஆப்போசிட் கீழேயே இறங்குனீங்கன்னா உங்களுக்கு இங்கே கடை இருக்குது. இங்கே வேணுங்கிற பொருள் எல்லாமே. இங்கே பாருங்க, ஒரு பெரிய மீன் பார்த்தீங்களா? வாங்க, வந்தீங்கன்னா இதெல்லாம் கொடுப்பாங்க, வந்து வாங்கிட்டு போங்க. அதே போல் பெரிய பெரிய டாய்ஸ் மேலே பொம்மையெல்லாம் இருக்குது, கிஃப்ட் ஐட்டம் இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து வாங்கிட்டு போங்க. பிஸ்கெட் வெரைட்டி, மிச்சரு எல்லாமே இந்த சைடு இருக்குது. எல்லாம் வந்து வாங்கிட்டு வாங்க. கம்மி விலையாகவும் இருக்கும், கேரண்டி பொருளாகவும் இருக்கும். அதனால எல்லாரும் வந்து வாங்கிட்டு வாங்க. மீண்டும் அடுத்த வீட்டில் சந்திக்கலாம். பாய்.